வணக்கம், வாழ்க வளமுடன். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கம் கணபதயே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய பரம அனுகிரகத்தால இன்னைக்கு நான்காவது தியான ஸ்லோகம் பார்க்க போறோம். இந்த நான்காவது தியான ஸ்லோகம் ஆதிசங்கர பகவத்பாதரால் எழுதப்பட்டது. ச குங்கும விலேபனாம் அளிகச்சும்பி கஸ்தூரிகாம் சமந்த ஹசிதேக்ஷணாம் சச்சரசாப பாசாங்குசாம் அசேஷ ஜனமோகினீம் அருணமால்ய பூஷாம்பராம் ஜபா குசும பாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம். அம்பாள் ச குங்கும விலேபனம், குங்குமப்பூவினாலான அந்த குழம்பு, சிகப்பு கலர்ல செக்கச்செவேர்னு இருக்கக்கூடிய அந்த அதனாலான அந்த ஒரு குழம்பு பேஸ்ட் மாதிரி இருக்கக்கூடியது, அதை தன்னுடைய சரீரத்தில் பூசிக்கொண்டிருப்பவள். விலேபனம்னா பூசிக்கொண்டிருப்பவள். அழிக சும்பி கஸ்தூரிகம், அம்பாளுடைய முன் நெற்றியில அவளுடைய தலையிலிருந்து அந்த சுருண்ட அந்த முடி கற்றைகள், அது வந்து அந்த நெற்றியை வந்து முத்தமிடுறதாம். கஸ்தூரிகம் எது, அந்த அம்பாளுடைய கஸ்தூரி திலகம் இருக்கு இல்லையா, ஊர்துவமுகமாக இருக்கக்கூடிய கஸ்தூரி திலகம், அதுல வந்து முத்தமிடுறதான் அந்த மயிர்கற்றைகள். சமந்த ஹசிதேக்ஷணம், அம்பாளுடைய கண்கள், அடுத்தது ஒரு ஒரு அப்படி இறங்கி வரும்போது அடுத்தது கண்கள், அது எப்படி இருக்கான், அழகான புன்னகை பூக்கக்கூடிய அசித ஈக்ஷணம். சச்சரசாப பாசாங்குசாம், அம்பாளுடைய நான்கு திருக்கரங்களிலும் பாசம், ஜீவர்கள் கட்டுண்டு கிடக்கின்ற அந்த பாசத்தை குறிப்பதற்காகவும், தன்னிடம் வந்தால் அதை விடுவிக்கக்கூடிய அந்த பாசக்கயிற்றையும், அதே போல இந்த பக்கம் அங்குசம், அங்குசமும் நம்முடைய மனதை அடக்கக்கூடிய ஒரு தொரட்டி, அதே மாதிரி சரசாபம் கரும்பு வில்லும் ஐந்து மலர்கணைகளையும் அம்பாள் ஏந்தி கொண்டிருக்கின்றாள். அசேஷ ஜனமோகினி, எல்லா ஜனங்களையும் மோகிக்கச் செய்பவள். எல்லா ஒரு ஜீவன் பாக்கி இல்லாம அம்பாளை சென்று அடைவதற்கான அந்த ஒரு வசீகரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த அசேஷ ஜன மோகினி, மோகினியாக இருக்கக்கூடியவள், மோகிக்கச் செய்பவள், ஞானிகளை கூட விட்டு வைப்பதில்லைன்னு தேவி மகாத்மியம் சொல்கின்றது. அதுபோல அசேஷ ஜன மோகினி அருணமால்ய பூஷாம்பராம். அருணமால்ய பூஷாம்பரம்னா நல்ல செக்கச்செவேர்னு இருக்கக்கூடிய ஆபரணங்களையும் வஸ்திரங்களையும் தரித்து கொண்டிருப்பவள். ஜபா குசும பாசுரம், ஜபா புஷ்பம்னா செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவினாலான மாலைகளை சூடிக்கொண்டிருக்கின்றாள். பாசுராம் அப்படின்னாக்க நல்ல கிளிட்டரிங், மின்னக்கூடிய அந்த சிவப்புலேயே ஒரு ஷைன். ஏன்னா அம்பாள் கிட்ட சாதாரண வஸ்து கூட அம்பாள் கிட்ட போகும்போது என்னவாயிடுறது, சாதம் பிரசாதமாக மாறிவிடுகின்றது. சாதாரண நீர் என்ன சொல்லுவோம், தீர்த்தமாக மாறிவிடுகிறது. அப்படி அம்பாளுடைய அந்த சாநித்தியம் பட்டு எல்லா சாதாரண பொருட்களுக்கும் ஒரு விசேஷத்தன்மை வந்து விடுகின்றது. அதுபோல இந்த இடத்துல அந்த சாதாரண செம்பருத்தி பூ கூட எப்படி இருக்கும், அவளுடைய திருமேனியை அலங்கரிக்கக்கூடிய மாலையாக மாறும்போது ஒரு ஷைன், அதுல அந்த சிகப்புலேயே அப்படியே பட்டு மாதிரி ஒரு ஷைன் வரக்கூடியது. அப்பேற்பட்ட உன்னை ஜப விதௌ, ஜபம் எப்படி பண்ண வேண்டும் என்று ஒரு நியமம் இருக்கும் இல்லையா, அதுபோல அந்த விதிகளின்படி ஸ்மரேத் அம்பிகாம், உன்னை நான் ஸ்மரிக்கின்றேன். ஸ்மரிக்கின்றேன்னா துதிக்கின்றேன், பஜிக்கின்றேன். அம்பிகா, அம்பிகானா அம்மான்னு அர்த்தம், அன்னைங்கிறது தான் அம்பிகான்னு வரக்கூடியது. ஸோ ச குங்கும விலேபனாம் அழிக சும்பி கஸ்தூரிகாம் சமந்தஹசி தேக்ஷணாம் சச்சரசாபபாசாங்குஷாம் அசேஷ ஜனமோகினீம் அருணமால்யபூஷாம்பராம் ஜபா குசும பாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேதம்பிகாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான நான்காவது தியான ஸ்லோகம். அடுத்தது அம்பாளுடைய பரம கிருப்பையினால அம்பாளுடைய முதல் ஸ்லோகத்தை பார்க்க போறோம். ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு உபதேசம் பண்ணினது. இந்த எல்லா ஸ்லோகங்களையும் ஒரு தங்கு தடங்கள் இல்லாமல் நாம முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர்ந்த சங்கல்பத்தோட அம்பாளுடைய திருவடிக்கு இது சமர்ப்பணம் பண்ணி முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். ஸ்ரீமாதா ஸ்ரீமகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்யதா. ஸ்ரீமாதா ஸ்ரீமகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்யதா. ஸ்ரீமாதா வசினி வாக்தேவதைகள் தான் இதுக்கு ரிஷின்னு முதல்ல பார்த்துட்டோம். அப்ப அவர்கள் எந்த நாமத்தை வச்சு, ஏன்னா அம்பாளுக்கு கோடிக்கணக்கான நாமங்கள் இருக்கும்போது எந்த நாமத்தை வச்சு இதை ஆரம்பிக்கிறதுன்னு நினைக்கும் போது தேவி தன்னுடைய வாக்சக்தியின் மூலமாக சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கக்கூடிய அந்த அன்னை அவளை பற்றியே ஆரம்பிச்சா. ஏன்னா இந்த லலிதா சகஸ்ரநாமத்தோட அழகும் அன்னையில ஆரம்பிச்சு அன்னையிலேயே முடிஞ்சு போயிடும். இந்த பிரபஞ்சமும் அது மாதிரிதான், சிருஷ்டியில ஆரம்பிச்சு அவ தான் சிருஷ்டி பண்றா, அவள் தான் லயத்தையும் பண்ணுகின்றாள். அதுபோல நாமங்களும் அப்படிதான் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த இடத்துல ஸ்ரீ மாதா, ஸ்ரீனா மூணு அர்த்தங்கள் இருக்கு. ஸ்ரீங்கிறது அதனுடைய மேன்மை குறிக்கக்கூடியது, ஸ்ரீனாக்கா அதனுடைய பெருமை மேன்மையை குறிக்கக்கூடியது, அது ஒரு அர்த்தம். இன்னொன்னு ஸ்ரீ அப்படின்னு சொன்னாக்க ஐஸ்வர்யம். தேவி இந்த இடத்துல எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியவளாக இருக்கிறேன். ஏன்னா லக்ஷ்மியை சொல்லும்போது ஸ்ரீன்னு சொன்னாலே லக்ஷ்மின்னு அர்த்தம். அந்த அளவிற்கு ஐஸ்வர்யத்தை, எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியவளாக இருக்கின்றாள். இன்னொரு ஸ்ரீங்கிறதுக்கு அர்த்தம் விஷம்.
ஸ்ரீகண்டன் பாக்குறோம் இல்லையா, சிவனுடைய ஒரு பெயர். ஆனா அவர் அந்த ஆலகால விஷத்தை அப்படியே உருட்டி விழுங்கின போது அம்பாள் தன்னுடைய பதிங்கிறதுனால அப்படியே அந்த கண்டத்தை போய் பிடிச்சிட்டாலாம், உள்ள இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுனால. அந்த மாதிரி அந்த ஸ்ரீ அப்படிங்கிறதுக்கு விஷம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ மூன்று அர்த்தங்கள் இந்த இடத்துல அம்பாளுடைய மேன்மையை குறிக்கக்கூடியதாகவும் ஐஸ்வர்யத்தை குறிக்கக்கூடியதாகவும், அவள் சரஸ்வதி லக்ஷ்மி தேவிக்கு மூத்தவளாக அன்னையாக இருப்பதாலும் அவளுக்கு ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பேர். ஸ்ரீ மாதா அம்மாவிற்கு தான் சாஸ்திரங்களை என்ன சொல்றது, மாதா பிதா குரு தெய்வம். சிருஷ்டிப்பவளுக்கு அது ஒரு விசேஷமான ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது நம்முடைய வேதங்களும் புராணங்களும் சாஸ்திரங்களும். லோகமாதாவாக இருக்கக்கூடியவள் சோர்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, ஜெகத் ஜனனி, ஜகத்தையே பிரசவித்தவள். அதனால் அவளுக்கு ஸ்ரீ மாதா. அம்மாங்கும்போது என்ன வரும் நமக்கு, ஒரு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ண வேண்டாம். அம்மா கிட்ட எப்ப வேணா போகலாம், அம்மா கிட்ட எப்படி வேணா மேல உழுந்து பரலலாம், காலால எட்டி உதைக்கலாம். குழந்தைகளை பத்தி சொல்றேன். அந்த மாதிரி எல்லாமே அம்மாங்கும்போது எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது அந்த இடத்துல. ஒரு அம்மா கிட்ட போனாலே ஒரு நமக்கு ஒரு ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு சுரட்சிதம், ஒரு பாதுகாப்பு கிடைக்கிற மாதிரி. அதனாலதான் பழைய காலத்துல, இப்ப அந்த வழக்கங்கள்லாம் கிடையாது, தூளி கட்டி போடுறதுங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா. அம்மாவுடைய புடவையில தான் அந்த குழந்தை தூங்கும். ஏன்னா அந்த வாசனையோட தூங்கும்போது அந்த குழந்தைக்கு அம்மா தம் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். அதனால் இருக்கிறதுனாலையும் பிளஸ் ஒரு கோழி எப்படி தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய சிறகுனாலேயே பொத்தி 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 இப்படி வளர்க்குமோ அது போல நம்மை தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே பகவான் எப்படி பாக்குறானா, அம்மாவை விட ஒருபடி மேல போய் நம்மளை பாத்துக்கிறான். மாத்திரு ஸ்வரூபத்திலேயே இன்னும். ஏன்னா சாதாரண மனித தாய்க்கு இவ்வளவு ஒரு வாத்சல்யம் மாதிருபாவம் இருக்கும்போது அவள் எப்பேற்பட்டவள், இந்த பிரம்மாண்டங்களை ஈன்றெடுத்தவள், அகிலாண்டத்தை ஈன்றெடுத்தவள், அப்பேற்பட்டவள் அம்மா. அதனால எந்த பயமும் இல்லாம அம்மான்னு சொல்லிட்டு எந்த நேரம் அந்த ஒரு நாமாவை சொன்னால் மாத்திரமே போரும், அவள் என்ன பண்ணிடுறாளாம், அப்படியே உருகி போயிடுறாளாம் அம்பாள். அந்த மாதிரி அம்மா கிட்ட எப்படி வேணாலும் போகலாம். ஏன்னா அம்மாவுக்கு மாத்திரம்தான் அந்த அந்த குணம். அதாவது ஒரு குழந்தை அழுக்கு குழந்தையா இருந்தா கூட என்ன பண்ணுவா, அப்படியே தூக்கி வாரி அணைச்சிப்பா. ஐயோ தான் குழந்தை அழுக்கா இருக்கே, கீழே விழுந்துருத்தே, ஒரு சாக்கடை தண்ணி பட்டுருத்தே, சேறு பட்டுருத்தே அப்படின்னு பார்க்காத அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அன்னையாக இருக்கக்கூடியவள். ஸோ எந்த பாவத்தில் வேண்டுமானாலும் அம்மான்னு சொல்றதுக்குள்ள ஓடி வந்து குரல் கொடுப்பவள், ஓடி வந்து அபயத்தை கொடுப்பவள். ஏன்னா இந்த லோகத்துல எத்தனை பாஷைகள் இருந்தாலும் அத்தனை பாஷையிலும் முதலில் ஒரு குழந்தை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டா அம்மாங்கிற ஒரு இது. அது அதனால அம்பாள் கிட்ட அம்மான்னு சொல்லி ஒரு வார்த்தை கூப்பிட்டாலே ஓடி வந்து அருளக்கூடியவள் ஸ்ரீமாதா.
ஸ்ரீ மகாராக்னி அடுத்த நாமாவே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நாமா ஸ்ரீ மகாராக்னி. அவள் என்ன பண்றா? படைத்தது மாத்திரம் இல்லாமல் முதல்ல சிருஷ்டிகர்த்தியா இருக்கா, அடுத்தது இங்கே பாலனம் பண்ணக்கூடிய, பரிபாலிக்கக்கூடிய, ரட்சிக்கக்கூடிய ரட்சகர்த்தாவாக அவள் என்ன இருக்கா? ஒரு ராஜா எப்படி தன்னுடைய ராஜ்யத்தை பரிபாலிக்கின்றானோ அதுபோல இங்கு தேவியானவள் என்ன பண்றா? இந்த தான் படைத்த இத்தனை பிரம்மாண்டங்களையும் பரிபாலிக்க வேண்டியது அவளுடைய இது இல்லையா? அப்போ ஸ்ரீ மகாராக்னி அநேக கோடி பிரம்மாண்டங்களுக்கும் ஈரேழு 14 புவனங்களுக்கும் அவள் மகாராணியாக இருக்கக்கூடியவள். ராஜாவுடைய இது என்ன? இப்ப நினைச்ச மாத்திரத்துல ஒரு ராஜாவை போய் பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. முதல்ல அம்மான்னு பார்த்தோம். அம்மானா என்ன? அன்னைனாக்க அன்னுதல்னு ஒரு அர்த்தம் இருக்கு தூய தமிழ்ல. அப்படின்னா நெருங்கி ரொம்ப கிட்டக்க இருக்கலாம் அம்மா கிட்ட. இங்க ராஜா ராணியா இருக்கிறதுனால என்ன ஆகும்? ராணி கிட்ட நம்ம நினைச்ச மாதிரி போய் பார்க்க முடியுமா அப்படின்னு அவளுடைய குழந்தையாக இருந்தால் கூட அவள் அந்த பதவியில அந்த சிம்ஹாசனத்துல இருக்கும்போது உடனே ஓடி போயிட முடியுமா? இல்ல அவ மடியில ஏறி விளையாட முடியுமானா முடியாது. அந்த இடத்துல என்ன வேணும்? ஒரு ராஜாவை பார்ப்பதற்கு என்ன நேம நிஷ்டைகள், என்ன ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணுமோ அந்த சட்டத்திட்டங்கள் படி, ஆனா அந்த ஒரு ப்ராப்பர் வழியில போய் தான் ஒரு ராஜாவை நம்ம பார்க்க முடியும். அதுபோல தேவியை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கென்று சில சட்டத்திட்டம் நீங்க சொல்ல முடியாது, ஒரு வரைமுறைகள்னு சொல்லலாம், அது இருக்கு. அதையெல்லாம் கடைபிடித்தால் மாத்திரமே இங்க என்ன பண்ண முடியும்? தேவி கிட்ட போக முடியும். அடுத்த நாமாவே அவள் ரட்சகர்த்தாவாக இருந்தாலும் ஸ்ரீ மகாராஜ்ஞியாக பிரபஞ்சத்தின் ராணியாக இருப்பதால் எல்லா பிரஜைகளுக்கும் அனுகிரகம் பண்ணுகின்றாள். எல்லா பிரஜைகளும் அவளை அடையணும்னு நினைச்சோம்னா எல்லாராலையும் அடைய முடியுமா? இல்ல அதுக்கு ஏதாவது வரைமுறைகள் விதிமுறைகள் உண்டானா? உண்டு. அதையெல்லாம் நம்ம கடைபிடித்தால் மாத்திரம்தான் அவளை அடைய முடியும். அதை சொல்லக்கூடிய இரண்டாவது அழகான நாமா. சோ முதல்ல சிருஷ்டிகர்த்தியா இருந்தா, சிருஷ்டிகர்த்தியாக இருந்தால் இந்த நாமாவில என்னவா இருக்கா? பரிபாலிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றாள். சோ படைத்தல் காத்தல் ரெண்டு வந்தாச்சு இதுல. மூணாவது நாமமே என்ன சொல்கின்றது? ஸ்ரீமத் சிம்ஹாசன ஈஸ்வரி. ஒரு ராஜா எதுல உட்கார்ந்திருப்பார்? அவருக்குன்னு ஒரு ஆசனம் இருக்கும். அந்த ஆசனத்துல என்ன இருக்கும்? சிம்ஹத்தினுடைய ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு சிம்ஹத்தினுடைய ஒரு தலை பதிச்சது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிம்ஹாசனம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சாதாரண ராஜாக்களே அந்த மாதிரி இருக்கும்போது தேவி என்ன பண்றா? துர்க்கையாக, தேவி மகாத்மியம் சொல்றது, அவள் துர்க்கையாக அசுரனை வதம் பண்ணும்போது நிஜமான சிம்ஹமே அவளுக்கு என்னவா இருக்கு? வாகனமா இருக்கு. ராஜாக்கெல்லாம் இப்ப மரத்தானாலும் ஏதோ இல்ல உலோகத்தால ஏதோ ஒரு சிம்ஹாசனம் இருக்கும். இங்க நிஜமான சிம்ஹமே அவளுக்கு ஆசனமாக இருக்கின்றது. தேவி மகாத்மியம் சொல்லக்கூடியது. அப்போ இந்த சிம்ஹம் எதனுடைய ஒரு குறியீடுன்னு பார்த்தோம்னாக்கா தர்மத்தினுடைய குறியீடு. ஒரு ராஜாவுக்கு என்ன வேணும்? நீதி இல்லையா? நல்ல ஒரு பரிபாலிக்கக்கூடிய ராஜா என்ன பண்ணுவான்? நீதி தவறாமல் இருக்க வேணும். நம்முடைய ராஜ்யத்துல மனுநீதி சோழன்கிற ஒரு ராஜாவுடைய கதையெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? தன் மகனே ஆனாலும் தேர் சக்கரத்துல வச்சு அதே நான் ஒரு கண்ணுக்குண்டிக்கு என்ன இருந்ததோ அதே பனிஷ்மெண்ட் தன்னுடைய மகனுக்கு கொடுத்தார் ஒரு ராஜான்னு பாக்குறோம். அந்த மாதிரி சாதாரண ராஜாவே அப்படி இருக்கும்போது இவள் பிரபஞ்சத்தின் ராணியாக இருப்பதால் இங்க என்னவா இருக்கா? தண்டிக்கக்கூடிய ஒரு நீதியை பரிபாலிக்கக்கூடிய ஒரு ராணியாகவும் இருக்கின்றாள். அப்போ அவகிட்ட சரி இப்ப நம்ம அம்மா தானே, என்ன வேணா சொல்லிக்கலாம், எப்படி வேணா சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, எப்படி ஒரு சின்ன குழந்தை, அதாவது ஒரு 3ஆம் கிளாஸ், ஒரு 3 வயசு 4 வயசு இருக்கக்கூடிய குழந்தை, ஒரு LKG UKG first standard second standard வரைக்கும் வச்சுப்போம். வந்து அம்மா கிட்ட ஏதோ ரைம் சொல்லும், அம்மா உனக்கு தெரியுமா ஸ்கூல்ல அது சொல்லி கொடுத்தா இது சொல்லி கொடுத்தா அப்படின்னு சொன்னானா அவ அம்மா என்ன சொல்லுவா, ஐயோ என் குழந்தை எப்படி பேசுறது பாரு அப்படின்னு அப்படியே வாரி அணைச்சு உச்சி முகந்து முத்தமிட்டு அதுக்கு ஒரு டிக்ஷனரியே வச்சிருப்பா அம்மா. என் குழந்தை அது பண்ணித்து, என் குழந்தை இதை சொல்லித்து அதை சொல்லித்துன்னு. அதே குழந்தை ஒரு 10 வயசாச்சுன்னு வச்சுப்போம். அப்ப என்ன ஆகும்? அதே மாதிரி வந்து தத்து புத்துன்னு உளறித்துனா என்ன பண்ணுவா? பட்டார்னு ஒண்ணு வைப்பா அந்த குழந்தைக்கு. ஏன்னா அந்த ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் அந்த செல்லம் கொஞ்சிறது, நம்ம என்ன வேணா சலுகை எடுத்துக்கிறது எல்லாம். அதே மாதிரி இவள்கிட்டையும் அந்த அதர்மத்தில் வழி நடந்தாலோ ஆர் தர்மத்திற்கு புறம்பாக நடந்தாலோ என்ன பண்ணிடுவா? இதில் பாரபட்சம் இல்லாமல் தன்னுடைய நீதியை நிலைநிறுத்தக்கூடியவள். தண்டத்தோடு இருக்கக்கூடிய அந்த அரசன் என்ன பண்ணுவான்? அது கையில இருக்கிற வரைக்கும், அந்த சிம்ஹாசனத்தில் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவான்? யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு முன்னால் எல்லாரும் சமம் அப்படின்னு பரிபாலிக்கக்கூடியவன் தான் ஒரு நீதி தவறாத ராஜாவாக இருக்க முடியும். அவனுடைய ராஜ்யம்தான் ராமராஜ்யமாக இருக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது இவள் என்ன தன்னுடைய பக்தர்களாக இருந்தாலும் சரி, இல்ல பக்தனாக இல்லாவிட்டாலும் சரி, அந்த இது செய்யக்கூடாதுன்னா செஞ்சிருக்க கூடாது, இது செய்யணும்னா இது செஞ்சிருக்கணும். அப்ப அது மாதிரி பாரபட்சம் இல்லாமல் நீதியை வழங்குபவள். சோ அடுத்த நாம இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சிருது. முதல்ல அம்மா விழுந்து பரலலாம், அடுத்தது ராணி, அதற்குண்டான அந்த மரியாதையை கொடுக்கணும். இப்ப என்ன வரணும்? பயம் கலந்த மரியாதை வர வேண்டும். இதுதான் பயபக்தின்னு சொல்றது. இல்லைன்னா சுவாமியை பார்த்து பயப்படுறது கிடையாது. சுவாமியை பார்த்து ஐயோ என்னை தண்டிச்சிருவார், நான் என்னுடைய பிரார்த்தனை நான் வந்து நிறைவேற்றல, அதனால என்னை தண்டிச்சிட்டார் சுவாமி, அந்த மாதிரி கணக்கெல்லாம் கிடையாது. இந்த இடத்தில் என்னது?
தெய்வம் செய்யக்கூடிய, நாம் செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்ப நமக்கு பலனை கொடுப்பதில் பாரபட்சம் இல்லாமல் ஒரு நீதி தவறாத மகாராணியாக இருக்கக்கூடியவள். அதுதான் மூன்றாவது நாம. அப்ப என்ன இந்த இடத்துல பயப்படுத்தக்கூடிய அப்படின்னா லயப்படுத்தக்கூடிய மூன்றாவது தொழிலான அழித்தல்னு நம்ம சொல்றோம். அழித்தல்னு சொல்றதை விட லயம், எங்கிருந்து வந்தோமோ அங்கதான் போய் சேர வேண்டும். அப்போ மூணாவது அம்பாள் கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் எப்பேற்பட்ட நெருக்கமாக இருக்க வேண்டும், அதற்கு நாம என்ன மாதிரிலாம் நம்ம நடந்துக்கணுங்கிறத சொல்லி கொடுக்கக்கூடிய மூணு அழகான, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு மூணு சொல், அந்த மூன்று முத்தொழில்களையும் குறிக்கக்கூடிய அழகான நாமாக்கள். அடுத்தது சிதக்னி குண்ட சம்பூதா. சோ இங்க பண்டாசுரன் ஒரு அசுரன், அவங்கிட்ட அசுர தேவர்கள் எப்பவுமே என்ன, அசுரர்களுடைய வேலை என்ன, தேவர்களை போயிட்டு எப்பவும் ஏதாவது கஷ்டத்தை கொடுத்து அவர்களுடைய வேலையை செய்ய விடாம பண்றதுதான் அசுரனுடைய சுபாவம். அப்போ அந்த பண்டாசுரனிடத்து தோல்வியுற்ற அசுரர்கள் ஒரு யாகம் தேவியை வேண்டி, அவளுடைய கிருப்பையை வேண்டி, அவளுடைய அனுகிரகத்தை வேண்டி ஒரு யாகம் செய்கின்றார்கள். அப்போ அவர்கள் சில ஒரு ஒரு வியாக்கியானத்துல ஒரு ஒரு மாதிரி வரும். தங்களுடைய உடலுடைய பகுதிகளை அறுத்து அப்படின்னு என்ன, தனக்குள் இருக்கக்கூடிய அகங்காரத்தையும் மமகாரத்தையும் அவர்கள் அந்த அக்னி குண்டத்தில் ஆகுதியாக கொடுக்கும்போது அதிலிருந்து அவர்களை சம்ரட்சிப்பதற்காக தேவி உத்பவமானால், ஆவிர்பகமாக வெளியில் வந்தாள். அதனால சித் என்னும் அக்னி குண்டத்திலிருந்து, சித்துங்கிற அக்னி குண்டம் எங்க இருக்கு? நம்முடைய ஹிருதயத்தில் இருக்கின்றது. இங்க தேவர்கள்னு சொல்லக்கூடியதனுடைய ரகசியம் என்ன? நம்முடைய இந்திரியங்கள். தேவர்கள்னு சொல்லக்கூடியது நம்முடைய இந்திரியங்கள், அதனை ரட்சிப்பதற்காக அவள் வெளியில் வந்தாள். அடுத்த நாமாவே அதை இன்னும் கிளியரா நமக்கு சொல்லிடும். சோ சிதக்னி குண்ட சம்பூதா, அந்த சித் என்னும் அக்னி, அந்த சித்துங்கிற அந்த சைத்தன்யத்தை மறைக்கக்கூடியது எது? அதன் மேல் இருக்கக்கூடிய அவித்யை, அஜ்ஞானம், அதனால் மூடப்பட்டிருக்கின்ற அந்த சைத்தன்யம். அப்ப அது வெளியில வரணும்னா என்ன ஆகணும்? அந்த மாயை, அஜ்ஞானம், அவித்யை இதெல்லாம் இல்லாமல் போனால் அந்த சித் என்பது ஊர்துவமுகமாக பிரகாசிக்கக்கூடியது. அப்ப இது கதைக்காக சித் என்கின்ற அக்னி குண்டத்திலிருந்து அவள் தேவர்களை சம்ரட்சிப்பதற்காக வெளியில் வந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். தேவ காரிய சமுத்தியதா, தேவர்களுக்கு அவர்களுடைய காரியத்தை சக்சஸ்ஃபுல்லாக செய்விப்பதற்காக அவள் ஆவிர்பவம் ஆனாள் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். இது டைரக்ட் மீனிங். அதுவே நாம ஒரு ரகசியமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, நம்முடைய இந்திரியங்கள் தான் தேவர்கள். நமக்குள்ள இருக்கு இல்லையா, கண்ணு, மூக்கு, காது, வாய், நம்முடைய தோல் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, அது செய்யக்கூடிய வேலைகள் தன்மாத்திரைகள்னு பேரு. அப்போ அது எப்பெல்லாம் என்ன ஆயிடுறது, அஜ்ஞானத்தால் கட்டுப்பட்டு ஆறு அறியாமையினால் தன்னுடைய நலன் சம்ரட்சிப்பதில் எப்பெல்லாம் அது வந்து ஈடுபடுகின்றதோ அப்ப என்ன ஆகின்றது? அசுர வடிவம் எடுக்கின்றது. ரொம்ப செல்ஃபிஷா இருக்கும்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தனக்கு மாத்திரம் அது செய்யணும்னு நினைக்கும் போது சுவார்த்தமாக அப்படின்னு அது செய்ய நினைக்கும் போது என்ன ஆயிடுறது? அது அசுரனாக வடிவம் எடுக்கின்றது. அதாவது எனக்கு என்னோடது, என் குடும்பம், எந்து, இதை மாத்திரம் ஒரு ஒரு ரொம்ப லிமிட்டெட் சர்க்கிள்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிடுறது? அசுரத்தன்மை வெளியில் வருகின்றது. ஏன்னா நம்முடைய ஒரு ஒரு இந்திரியங்களுக்கும் ஒரு ஒரு அதிதேவதை உண்டு. கண்களுக்கு சூரியன், வாக்கிற்கு அக்னி, நாக்குக்கு வருணன், மூக்கிற்கு அஸ்வினி தேவதைகள், காதுகளுக்கு திக் தேவதைகள், தோலுக்கு வாயு தேவன், அப்படி ஒன்னொன்னுத்துக்கும் கைகளுக்கு இந்திரன், இப்படியே பார்க்கலாம். அப்போ ஒவ்வொன்னுத்துக்கும் ஒரு அதிதேவதை இருக்கு. அப்ப இந்த தேவர்களுக்காக எப்ப வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வருகின்றது, எப்ப அசுரன் கஷ்டப்படுத்துறான் அப்படின்னு கேட்டாக்க, நமக்கு எப்பெல்லாம் சுயநலம் தலை தூக்குகின்றதோ அப்பெல்லாம் நாம் அசுரனாக நாம் மாறிவிடுகின்றோம். நமக்குள்ளேயே தான் தெய்வத்தன்மையும் இருக்கின்றது, அசுரத்தன்மையும் இருக்கின்றது. சோ இந்த தேவர்கள் ஆர் இந்த தேவனாக இருக்கக்கூடிய இந்த இந்திரியங்கள் சரியாக பிரவர்த்திக்க வேண்டும், சரியாக வேலை செய்ய வேண்டும், சரியான வழியில் அது பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா எது நமக்கு இருக்கணும்? சித் என்கின்ற அந்த ஞானம் இருக்க வேண்டும். அந்த சித் என்கிற ஞானம் எப்ப மறைக்கப்படுகின்றது? அஜ்ஞானம், அவித்யை. எது என்னுடையது மாத்திரம் அப்படின்னு நாம நினைக்கும் போது அது சுவார்த்தமாகவும், என்னுடையது எல்லாமாக, இங்க இருக்கிறது தான் அங்கேயும் இருக்கு, எனக்குள்ள இருக்கிறது தான் அதுக்குள்ளேயும் இருக்குன்னு அந்த மாதிரி நாம ஒரு விசாலமான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அது பரார்த்தமாக மாறிவிடுகின்றது. அதனாலதான் தேவர்களுக்கு எப்போது கஷ்டம் வந்தாலும் அங்கு தெய்வத்தினுடைய அவதாரம் ஏற்படும். இதுதான் பகவத்கீதையினுடைய சாரமும் இல்லையா? எங்கெல்லாம் சாது சம்ரட்சணத்திற்கு பங்கம் ஏற்படுகின்றதோ அங்கே என்னுடைய அவதாரம் ஏற்படும்னு பகவான் சொல்கின்ற மாதிரி இங்கே தேவர்களை சம்ரட்சிப்பதற்காக தேவி சித் என்கின்ற அக்னி குண்டத்திலிருந்து வெளியில் வந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். ஸோ இதுதான் முதல் ஸ்லோகம். இதோட முடிச்சுப்போம். அடுத்த ஸ்லோகத்திற்கு அடுத்த கிளாஸ்ல மீனிங் பார்க்கலாம். சரியா? அறிவோம் அவளின் நாமங்களை, பணிவோம் அவள் திரு பாதங்களை. வாழ்க வளமுடன்.